எங்க தர்பு வந்து ஒருத்தவங்க அடாப்ஷன் கேட்டாங்களா, நாங்க தர மாட்டோம்னு சொன்னோன்னே இல்லையே ப்ளீஸ் கொடுங்க சொன்னாங்களா. அப்புறம் சரி தர்றேன்னு சொல்லிட்டோமா. ஆனா எங்க தர்பு அழுகுறா பாருங்களேன். இங்க பாருங்க, கண்ணுல தண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அழுகுறாளா? அழுகா சாமி, நான் நீ போலியா, அம்மா விட்டுட்டு போலியா? போக மாட்டாளாம்மா ஃப்ரெண்ட்ஸ். அம்மா கூட தான் இருப்பாளாம்மா. நான் என்னதான் செய்யறது ஃப்ரெண்ட்ஸ்? இங்க பாருங்க, தர்புக்கு ஒரு கட்டி இருக்கு வயிற்றுல, தெரியுதுங்களா? ஒரு கட்டி மாதிரி இருக்கு, தெரியுதுங்களா? அது என்ன கட்டின்னு சொல்லிட்டு நாங்கள் டாக்டர்கிட்ட கேட்கலான்னு நினைச்சிட்டு இருந்தோம். அடாப்ஷன் கேட்குறாங்க. ஆனால் எங்கள் தர்பு அழுகுறா ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்துட்டா வேண்டாமா நீங்களே சொல்லுங்க. அதே மாதிரி நம்ம கருப்பனையும் காலையில் ஒருத்தவங்க கேட்டு வந்தாங்க. நான் ஒரு நாள் கழிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு ஆட்டி விட்டேன். அவ பாருங்க எப்படி அழுகுறா, பாவமா அழுகுறா ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தர்பு அம்மா நான் போக மாட்டேன்னு சொல்கிறா ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் நான் பண்றது நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடச்சி விட்டா கண்ணு அம்மா தொடச்சி விடுறேன். இப்ப கண்ணு நல்லா ஆயிடுச்சா? தொடச்சி விட்டுட்டேன் தர்புக்கு. பாருங்க அழுகுறா, தேம்பி தேம்பி அழுகுறா ஃப்ரெண்ட்ஸ். அழுகாதான்னு சொல்லிருங்க, அம்மா கூடயே இருக்காங்க, நீ போகாதான்னு சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்லிருங்க. சரி மேலே சரி மேலே, உடனே நான் கொடுக்க மாட்டேன் சரியா? சரி விளையாடு.